சுக்கிர புத்தியில் நீங்கள் செய்யலாம். வெள்ளிக்கிழமைகளை எடுத்துக்கோங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். செவ்வாய் தசை சூரிய புத்தியில் வந்து கோதானம்னு இங்கே போட்டிருப்பாங்க. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, நம்மளால் கோதானமெல்லாம் செய்ய முடியாது, அந்த வசதிக்கு உள்ளவங்க இல்லை நம்ம. அதனால் உங்களால் இயன்ற அன்னதானமோ உங்களால் இயன்ற சின்ன சின்ன தானங்களை நீங்கள் ஆலயங்களுக்கு செய்யலாம். அல்லது மக்களுக்கு உங்களோட சிரமப்படக்கூடியவர்களுக்கு ஒரு அன்னதான ஜப மந்திரம், மிருத்யுஞ்சய மந்திரம் ஜபம் பண்ணணும். ஜபம் பண்ண தெரியாதவர்கள் நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க. அதோட ரெக்கார்ட் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் ராத்திரியும் காலையில் இரவு வேளையில் நீங்கள் படுக்க செல்லும் முன்னு இதை கேட்டுட்டு வாங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லது. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி 11ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025 செவ்வாய்க்கிழமை, தமிழ் மாதம் ஐப்பசி. இன்றைய சூரிய உதயம் 7:01க்கு, சூரியாஸ்தமனம் 6:52க்கு. இன்றைய திதி தேய்பிறை சப்தமி. தேய்பிறை சப்தமி முடியும் நேரம் ஆங்கில தேதியின் முறைப்படி 12ஆம் தேதி அதிகாலை 1:48க்கு முடிவடைந்து அஷ்டமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் பூசம். பூசம் நட்சத்திரம் இன்று இரவு 8:48க்கு முடிவடைந்து ஆயில்யம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 8:59 9:58 வரை. அதன் பிறகு மாலை வேளையில் 5:23 6:52 வரை. ராகு கால நேரம் இன்று மதியம் 3:54 5:23 வரை. யமகண்ட நேரம் இன்று காலை 9:58 காலை 11:27 வரை. கூலிகன் மதியம் 12:56 2:25 வரை. சந்திராஸ்தம ராசி தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இவர்களுக்கு நாளை இரவு 9:05க்கு சந்திராஸ்தமம் முடிவடையும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு உயர்வு, ரிஷப ராசிக்கு நட்பு, மிதுன ராசிக்கு வெற்றி, கடக ராசிக்கு பயம், சிம்ம ராசிக்கு பகை, கன்னி ராசிக்கு அமைதி, துலாம் ராசிக்கு தெளிவு, விருச்சக ராசிக்கு ஆதரவு, தனுசு ராசிக்கு உறுதி, மகர ராசிக்கு பெருமை, கும்பராசிக்கு பொறுப்பு, மீன ராசிக்கு ஓய்வு. ஆகாத நட்சத்திரங்கள் வரிசையிலே இன்று நாம் பார்ப்பது உத்திராட்டாதி நட்சத்திரம். உத்திராட்டாதி நட்சத்திரத்துக்கு பரணி, பூசம், பூரம், அனுஷம், பூராடம், உத்திராட்டாதி இவைகள் ஆகாத நட்சத்திரங்கள். ஸோ அன்பர்கள் என்ன செய்யணும் என்றால், உங்களுடைய நட்சத்திரத்துக்கு தக்கவாறு நட்சத்திரங்களை தேர்ந்தெடுத்து உங்களுடைய காரியங்களை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். உங்களை ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்களா இருந்தாலும், ஒரு ஷேர் பார்ட்னர் எடுக்க போகிறீங்களா, இதெல்லாம் நீங்கள் கவனித்து தான் பார்க்கணும். வாழ்க்கை துணை, அதுவும் நம்மளுடைய வாழ்க்கை பார்ட்னர், அதையும் பார்த்து தான் நம்ம செய்யணும். தொடர்ந்து நம்ம வந்து கிரக தோஷங்களுக்கான தசாபுத்தி கால பரிகாரங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த வரிசையில் இன்று செவ்வாய் கிரகத்திற்கு உள்ளதை பார்ப்போம்.
செவ்வாய் தசை நடப்பவர்களுக்கான பதிவு இது. உங்களுடைய ஜாதக கட்டங்களை, ஜாதக ஏடுகளை எடுத்து பார்த்து இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த பரிகாரங்கள் எல்லாம் மிகவும் சுலபமானவை. ஆனால் நல்ல நம்மளுக்கு ஒரு பலன் தரக்கூடியவை கூடுபவை. நம்மளுடைய நம்ம எப்படி செய்கிறோன்றதை பொறுத்து தான் இங்கே இருக்குது. ரொம்ப எளிமையான முறையாக இருந்தாலும் எல்லாமே வழிபாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களாக தான் இங்கே இருக்குது. தயவுசெய்து இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், அப்போ தான் தெரியும். முதல்ல உங்களுடைய ஜாதக ஏடை எப்படி படிக்கணுன்றது நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். பின்னால் அவங்க எழுதி கொடுத்துருப்பாங்க தசாபுத்தி காலங்களெல்லாம் கொஞ்சம் கவனித்து பாருங்கள். ரொம்ப சுலபம், இதெல்லாம் கஷ்டம் கிடையாது. சரி, நம்ம இப்போ அந்த பரிகார இதுக்கு போகுவோம். இந்த செவ்வாய் திசை, செவ்வாய் முதல்ல தசாநாதன் தான் புத்திநாதனாக வருவாங்க. அந்த வகையிலே செவ்வாய் தசை செவ்வாய் புத்தியிலே சூரிய நமஸ்காரம், இது எல்லாருமே செஞ்சுக்கிட்டு இருப்போம். இப்போ சூரிய நமஸ்காரம் நான் ஏற்கனவே சொல்லுவாங்க, நான் ஏற்கனவே சூரிய நமஸ்காரம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அப்புறம் இதுக்குன்னு தனியாக செய்யணுமான்லாம் கேட்பாங்க. நீங்கள் செஞ்சிட்டு இருங்க, நல்லது தான். அப்போ நீங்கள் நவக்கிரகங்களுக்கு போனால் சூரியனை அர்ச்சனை செய்யுங்க. பொதுவாகவே நம்ம தமிழர்கள் வந்து சூரிய நமஸ்காரம் செய்வது ஒரு வழிபாட்டு முறையை வச்சிருக்கிறாங்க, எல்லா குடும்பத்துலேயும் இருக்குது. செய்யாதவர்கள் தசா புத்தி, இந்த சூரிய தசா, ஐ மீன் செவ்வாய் தசா செவ்வாய் புத்தி நடக்கிறவங்க கட்டாயம் சூரிய நமஸ்காரம் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் செய்கிறீங்கன்னா கொஞ்சம் ஒரு இன்னொரு 5 நிமிஷத்தை சேர்த்து இன்னும் கொஞ்சம் பக்தியாக அவருடைய மந்திரங்களை உச்சாடனம் செய்ய முயற்சி பண்ணுங்கள். காலை எழுந்தவுடன் அந்த ஆதித்ய ஹிருதய மந்திரத்தை கேளுங்கள். கொஞ்சம் நீங்கள் தான் கொஞ்சம் அதை கூட்டிக் கொள்ளணும் அந்த நீங்கள் செய்முறையை, சரிங்களா? அடுத்தது ராகு தசை, செவ்வாய் தசை ராகு புத்தி, இது வந்து மிருத்யுஞ்ச ஜப மந்திரம், மிருத்யுஞ்ச மந்திரம் ஜபம் பண்ணணும். ஜபம் பண்ண தெரியாதவர்கள் நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க, அதோட ரெக்கார்ட் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் ராத்திரியும் காலையில் இரவு வேளையில் நீங்கள் படுக்க செல்லும் முன்னு இதை கேட்டுக்கிட்டு வாங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து செவ்வாய் தசை குரு புத்தியில் சிவ பூஜை, இது பரவாயில்ல, எப்போ நம்ம செஞ்சுட்டு வர்றது தான், அதை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கணும், அவ்வளோதான். செவ்வாய் தசை சனி புத்தியில் வந்து மிருத்யுஞ்சய ஜபம் தான். புதன் புத்தியில் வந்து சூரிய பிரார்த்தனை. இங்கே வந்து பாருங்க, சூரியனுக்கு நமஸ்காரம் செய்ய சொல்லுறாங்க. இந்த இடத்துல செவ்வாய் தசை புதன் புத்தியில வந்து சூரிய பிரார்த்தனை. அப்போ சூரியன்கிட்ட நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கணும். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கா, அதை மனசார உங்கள் மனதுக்குள்ளேயே மானசீகமாக செய்கின்ற பூஜைகளுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். உங்கள் மனசார செய்யறது, மனதுக்குள்ளே நினைத்து இறைவனை செய்கிறது, அது பிரார்த்தனை செய்ய வேண்டும் சூரியனுக்கு, சரிங்களா? இந்த தசாபுத்தி காலங்களிலே புதன் புத்தி, அதாவது செவ்வாய் தசா புதன் புத்தி காலங்களிலே நீங்கள் சூரியனிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அடுத்தது செவ்வாய் தசை கேது புத்தியில் வந்து ஸ்ரீருத்ர ஜபம். ஸ்ரீருத்ர ஜபம் என்று நீங்கள் வந்து கூகுள் தட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் ஜபம் செய்யுங்க. முதல்ல கேளுங்க. ஏற்கனவே தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை, தெரியாதவங்க அதை கேட்டு அது கூடயே ஜபம் பண்ணி பழகி அப்புறம் தனியாக நீங்கள் செஞ்சு பழகுங்க. அப்புறம் வந்து செவ்வாய் தசா சுக்கிர புத்தியில் பாருங்கள், துர்கா பூஜை. அந்த துர்கா பூஜை வந்து இந்த சுக்கிர புத்தி என்றாலே வெள்ளிக்கிழமை உடையது. சுக்கிர புத்தியில் நீங்கள் செய்யலாம். வெள்ளிக்கிழமைகளை எடுத்துக்கோங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். செவ்வாய் தசை சூரிய புத்தியில் வந்து கோதானம்னு இங்கே போட்டிருப்பாங்க. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, நம்மளால் கோதானமெல்லாம் செய்ய முடியாது, அந்த வசதிக்கு உள்ளவங்க இல்லை நம்ம. அதனால் உங்களால் இயன்ற அன்னதானமோ உங்களால் இயன்ற சின்ன சின்ன தானங்களை நீங்கள் ஆலயங்களுக்கு செய்யலாம். அல்லது மக்களுக்கு உங்களோட சிரமப்படக்கூடியவர்களுக்கு ஒரு அன்னதானம் ஒருத்தருக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல, தானம் செய்யுங்கள் இந்த காலகட்டத்தில். அடுத்தது வந்து செவ்வாய் தசை சந்திர புத்தியில் கௌரி பூஜை. இது எல்லாருக்கும் தெரியும். கௌரி பூஜையை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, கலந்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்களோட வீட்டுக்கிட்ட அருகாமையிலே இருக்கிற இந்த கோயில்களுக்கு, அம்பாளுடைய கோயில்களுக்கு சென்று அங்கே கௌரி பூஜைலாம் நடந்தால் கலந்து கொள்ளலாம். நம்மளால் தனிப்பட்ட முறையில் செய்ய முடியாவிட்டாலும் கூட ஆலயங்களிலே செய்யப்படும் அந்த விழாக்களில், அந்த பூஜை, சிறப்பு பூஜைகளில் போய் கலந்துக்கிட்டு, இப்போ கௌரி பூஜை செய்கிறாங்களா, ஒரு சின்ன கைங்கரியம் பண்ணி அதில் கொஞ்சம் சேர்ந்து செய்யுங்க. செய்ய முடிஞ்சவங்க, நம்மளுக்கு பண வசதி இருக்குது, ஒரு கௌரி பூஜையை எடுத்து நம்மளால் செய்ய முடியும்னா பிரச்சனை இல்லை, நம்ம செஞ்சுட்டு போயிடலாம். ஸோ இது வந்துங்க இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த தசாபுத்தி காலங்களில் கொடுக்கப்படுற இந்த பரிகாரங்கள், சாந்தி பரிகாரங்கள் எல்லாருக்குமே உரியது. இது வந்து மலேசியாவில் உள்ளவங்க தான், இந்தியாவில் உள்ளவங்க, ஸ்ரீலங்காவில் உள்ளவங்க முடியாது அப்படி இல்லை. இது பொதுவான குடும்ப ஜோதிடம் என்ற புத்தகத்திலிருந்து நான் வாசித்து கொண்டிருக்கிறேன். ஸோ இது அனைவருக்கும் இது பொதுவாகும், சரிங்களா? நாளைய பதிவில் வந்து நம்ம புதன் தசா அது புத்திகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம், அந்த பரிகாரங்களை பற்றி தெரிஞ்சுக்குவோம். தொடர்ந்து இன்னும் நிறையா பரிகாரங்களை பற்றின விளக்கங்கள் இருக்குது, நம்ம இங்கே சொல்லுவோம். என் கூட இணைந்திருங்கள். எல்லோரும் நன்மை அடைவோம். இறைவன் நமக்கு அருள் புரிவார். நன்றி, வணக்கம்.